எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தமிழரசுக் கட்சி மற்றும் முஸ்லிம் காங்கிரஸை தடை செய்யும் பிரேரணை நாடாளுமன்றத்தின் முடிவு. கனடா அனுப்புவதாக பலரை ஏமாற்றிய நபர். சிஐடியில் விமலின் அதிர்ச்சி வாக்குமூலம். புலனாய்வாளர்கள் கடும் எச்சரிக்கை. சிறுவர்களுக்கான தண்டனை தொடர்பான உத்தேச சட்டம் மல்கம் ரஞ்சித் அறிவுரை. மாணவர்கள் தலைக்கவசம் அணிந்து கொள்வது தொடர்பில் வெளியான அறிவுறுத்தல். ட்ரம்பிற்கு புறக்கணிக்கப்பட்ட நோபல் பரிசு கொந்தளித்த வெள்ளை மாளிகை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இன மற்றும் மத பெயர்கள் அடையாளங்களை கொண்ட கட்சிகளை தடை செய்யுமாறு கோரி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க கொண்டு வரவிருந்த தனிநபர் பிரேரணை நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் பெரும் வாதத்தை ஏற்படுத்தியது. அந்த முயற்சி தங்களின் கடும் எதிர்ப்பால் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் Srilanka முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற பெயர்களை வைத்து இந்த கட்சிகள் இலங்கையில் பதிவில் இருக்கக்கூடாது என்று முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க பிரேரணை ஒன்றை கொண்டு வந்திருந்தார். இந்த விவாதத்தின் பின்னர் கருத்து தெரிவித்த சாணக்கியன், இந்த பிரேரணைக்கு எதிராக இன்று என்னால் நாடாளுமன்றத்தில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு கடுமையான விவாதங்களுக்கு மத்தியில் அந்த பிரேரணை முயற்சி முறியடிக்கப்பட்டது. இதற்கு எமக்கு பல கட்சிகளின் ஆதரவு இன்று கிடைக்கப்பெற்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டளவில் இதே போன்ற காரணத்தை காட்டி இலங்கை தமிழரசுக் கட்சியை தடை செய்ய வேண்டும் என்ற வழக்கு வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எமது கட்சியின் மறைந்த முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவினால் இந்த விடயம் கையாளப்பட்டு இதற்கான வழக்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் அதனை எதிர்த்து வாதிட்டு வெற்றிகரமாக நீதிமன்றத்தில் அந்த முயற்சியை முறியடித்தார் என்றும் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்கவிற்கு பதிலளித்த சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன, இன மற்றும் மத அடையாளங்களை கொண்ட அரசியல் கட்சிகளை தடை செய்வதற்கான சட்டத்தை இயற்றுவதற்கான நடவடிக்கையை தடை செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும் அதனை திரும்பப் பெற கோரிக்கை விடுத்துள்ளதாலும் அதை மீளப் பெறப்பட்டது என்றும் கூறினார். இந்த பிரேரணைக்கு பின்னால் உள்ள தனது ஒரே நோக்கம் நாட்டில் இன மற்றும் மத நல்லிணக்கத்தை உறுதி செய்வதாகும் என்று ரவி கருணாநாயக்க எம்பி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவுக்கு அனுப்புவதாக பலரை ஏமாற்றிய நபரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை ஏமாற்றிய சிங்ககாரகி ஜனகி சில்வா என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பணியகத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய குறித்த நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். விசாரணைகளுக்காக பணியகத்திற்கு அழைக்கப்பட்ட நிலையில் விசாரணையின் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்ச அக்டோபர் இரண்டாம் தேதி நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது தெரிவித்த கருத்துக்களை உறுதிப்படுத்த எந்த ஆதாரமும் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தங்காலையில் போதைப்பொருள் பறிமுதல் சம்பவம் தொடர்பாக பெலியந்த சனா என்ற சந்தேக நபருடன் தொடர்புடையதாக விமல் வீரவன்ச கூறிய கருத்துக்கள் தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க தங்காலை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் முன் நேற்று விமல் வீரவன்ச முன்னிலையானார். எனினும் தமது வாக்குமூலத்தில் வீரசிங்க சனத் பெலியத்த சனா புவத்தண்டாவே சனா என்ற பெயரை ஜேவிபியின் தீவிர உறுப்பினராக ஒருபோதும் சந்தித்ததில்லை அல்லது அடையாளம் காணவில்லை என்று விமல் வீரவன்ச கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். அரசு அனுசரணையுடன் போதைப்பொருள் கொண்டுவரப்பட்டு சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்ற தமது கூற்று நாட்டின் ஒட்டுமொத்த நிலைமை குறித்து பொதுவான கருத்து என்றும் இந்த குறிப்பிட்ட சம்பவத்தை நோக்கியது அல்ல என்றும் விமல் வீரவன்ச தெரிவித்தார். சந்தேக நபரை போதைப்பொருள் கொண்டு சென்ற படகின் உரிமையாளருடன் தொடர்பு படுத்தும் வகையில் தாம் கூறிய கருத்துக்கள் அப்போது கிடைத்த ஊடக அறிக்கைகளின் அடிப்படையில் அமைந்தவை என்றும் விமல் வீரவன்ச போலீசாரிடம் தெரிவித்தார். கடந்த உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் ஜனாதிபதி சந்தேக நபரின் வீட்டிற்கு சென்றார் அல்லது உணவருந்தினார் என்ற குற்றச்சாட்டுகளை மறுத்த அவர் ஜனாதிபதி அந்த பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் மட்டுமே உணவருந்தினதாக கூறினார். பெலியத்த சனா என்று சந்தேக நபரை கைது செய்வதில் ஏற்பட்ட தாமதம் அரசின் செல்வாக்கு அல்லது அனுசரணை காரணமாக இருக்கலாம் என்று தான் நம்புவதாகவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறுவர்களுக்கான தண்டனை தொடர்பான உத்தேச சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது மேற்கத்திய நாடுகளின் சில சட்டங்கள் இலங்கையுடன் முற்றிலும் பொருந்தாது என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இவ்வாறு கூறினார். ஒழுக்கத்தின் மூலம் சிறுவர்களை சரியான பாதையில் வழிநடத்த வேண்டும் என்பதற்காக மேற்கத்திய உலகின் அனைத்து சட்டங்களும் இலங்கையின் கல்வி முறையில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது என்றும் கர்தினால் வலியுறுத்தினார். இந்த திட்டம் குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையே பிளவை உருவாக்குகிறது. பெற்றோர்கள் இவ்வாறாக கட்டுப்படுத்தப்பட்டால் ஆசிரியர்களால் சுதந்திரமாக சிந்திக்கக்கூட முடியாது என்றும் அவர் கூறினார். மேற்கத்திய நாடுகளில் சிறப்பாக செயற்படுவது இலங்கைக்கு அவசியமில்லை என்பதை சுட்டிக்காட்டிய அவர், இலங்கையில் மரியாதைக்குரிய சொந்த கலாசாரம், அமைப்புகள் மற்றும் மதிப்புகள் உள்ளன என்றும் அவர் கூறினார். கல்முனை வலயக்கல்வி அலுவலகத்திற்குட்பட்ட பாடசாலை செல்லும் மாணவ மாணவிகள் தங்களது பாதுகாப்பு கருதி கட்டாயமாக பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து செல்லுமாறு கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லசந்த களுவராட்சி அறிவித்துள்ளார். கல்முனை வலய கல்வி பணிப்பாளருக்கு இந்த விடயம் தொடர்பில் அவர் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைக்கு செல்லும் மாணவ மாணவிகள் தங்களது பாதுகாப்பு கருதியும் மற்றும் வீதி போக்குவரத்து சட்டங்களை அறிவுறுத்தல் செய்யுமாறு வேண்டிக் கொள்வதோடு இந்த சட்டத்திட்டங்களை மீறும் பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
தென் அமெரிக்காவின் வடக்கு கடற்கரையில் அமைந்துள்ள வெனிசுலாவில் மக்களின் ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதற்காக போராடிய மரியா கொரினா மாச்டோவுக்கு நிகழாண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட உள்ளது. இந்த அறிவிப்பை நோபல் பரிசு தெரிவுக்குழு வெளியிட்டுள்ளது. இதனை வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் சியோங் கடுமையாக எதிர்த்து கருத்து வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள பதிவொன்றில் அவர் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்தும் பல போர்களை முடிவுக்கு கொண்டு வருவார், அமைதி ஒப்பந்தங்களை மேற்கொள்வார் மற்றும் உயிர்களை காப்பாற்றுவார். அவர் மனிதாபிமானம் மிக்கவர். அவரின் முழு சக்தியால் மலைகளை கூட நகர்த்தும் வல்லமை மிக்கவர். அவரை போல யாரும் இருக்க மாட்டார்கள். நோபல் குழுவினர் அமைதியை விட அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்பதை நிரூபித்துவிட்டனர் என்று தெரிவித்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசுக் கட்சி மற்றும் முஸ்லிம் காங்கிரஸை தடை செய்யும் பிரேரணை நாடாளுமன்றத்தின் முடிவு. கனடா அனுப்புவதாக பலரை ஏமாற்றிய நபர். சிஐடியில் விமலின் அதிர்ச்சி வாக்குமூலம். புலனாய்வாளர்கள் கடும் எச்சரிக்கை. சிறுவர்களுக்கான தண்டனை தொடர்பான உத்தேச சட்டம் மல்கம் ரஞ்சித் அறிவுரை. மாணவர்கள் தலைக்கவசம் அணிந்து கொள்வது தொடர்பில் வெளியான அறிவுறுத்தல். ட்ரம்பிற்கு புறக்கணிக்கப்பட்ட நோபல் பரிசு கொந்தளித்த வெள்ளை மாளிகை.